ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்னால குழந்தைங்க அவஸ்தைப்படுறாங்க, திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எதுவுமே சாப்பிட முடியலை, மெடிசன்ஸும் ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கிட்டே இருக்க மாதிரியான கண்டிஷன்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஹோமியோபதி மெடிசன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு நல்ல ஒரு கம்ப்ளீட்டான க்யூர் நிறைய பேர் கிடச்சிட்டு இருக்கு. நீங்கள் நிறைய பேருக்கு அதுக்கான விழிப்புணர்வுலாம் கிடச்சி ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து சில பேர் இந்த மெட்டல் கலக்கிறாங்க, ஏதாவது ஸ்டெராய்டு கலக்கிறாங்கன்னு சொல்லி கிளப்பி விட்றதுனால சில பேர் அதை எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. சில பேர் வந்து மெடிசன்ஸை வாங்கிட்டு போய் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல செக் பண்ணிட்டு வந்து சார் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா பொருளை கிளப்பி விட்டுருக்காங்க, என் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க, பரவாயில்ல, அதாவது லைஃப் லாங் நான் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டு இருந்துச்சு, நாங்கள் இடையிலே நிப்பாட்டிட்டோம், அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லாவே இருக்காங்க, நேரம் வரையும் எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு நல்லாவே இருக்காங்க அப்படின்னு சொல்கிற எத்தனையோ பேரண்ட்ஸ் இருக்காங்க. அதனால் பொருள்களை நம்பாதீங்க, அப்படி ஒன்றும் கலக்கணுங்கிற அவசியம் ஹோமியோபதி மெடிசன்ஸுக்கு கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் அருகில் ஏதாவது ஹோமியோபதி டாக்டர்னாலும் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பயன்படுத்துங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து இந்த சின்ன வயசில் நிறையா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் சாப்பிட முடியலேன்னு சொல்லிட்டு குழந்தைங்க வருத்தப்படுறது ஒரு சைடும், நிறைய பெற்றோர்கள் என் குழந்தைங்க எதுவுமே கொடுக்க முடியலை, என்ன கொடுத்தாலும் ஆஸ்மா வந்துருமோ, ரொம்ப கஷ்டப்பட்டுருமோங்கிற ஒரு பயம் இருக்கு பயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் வருத்தப்படுவாங்க. அதுக்காக தான் இதை பற்றி நான் விழிப்புணர்வு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் கண்டிப்பாக ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருந்தால் கண்டிப்பாக அருகில் ஹோமியோபதி மருத்துவர் அணுகி கண்டிப்பாக மெடிசன்ஸ் எடுத்துக்கங்க.